ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தற்போது சமீபத்தில் சிவன் மலையில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளினுடைய தாக்கமானது டிசம்பர் 19க்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. அப்படி என்ன ஒரு பொருளானது மாற்றி வைத்திருக்காங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும், அதிலும் துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டி அப்படின்றது ஒன்று வைத்து வழிபாடு செய்யப்பட்டுருக்கு. அந்த உத்தரவு பெட்டியில் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கடல் நீர் வைத்து சிறப்பு பூஜைகள் எல்லாம் வந்து செய்துட்ருக்காங்க. அதாவது கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறதுனால ஒருவேளை இயற்கை சீற்றங்கள் ஏதாவது ஏற்படுமோ, சுனாமி இந்த மாதிரி ஏதாவது வந்துடுமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து மக்களிடையே வந்திருக்குங்க. அதாவது சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்ற ஒரு பேரில் வினோதமான வழிபாடுகளை வந்து செய்துட்ருக்காங்க. இந்த மலைக்கோயில் பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு அம்சமாக இருக்கிறதே இந்த ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டி தாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து எந்த ஒரு பொருளானது வழிபாடுகள் செய்கிறாங்களோ அந்த பொருளினுடைய தாக்கம் சமூகத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது மக்களிடையே வந்து நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்த்திங்கன்னா தற்போது கடல் நீர் வைத்திருக்காங்க. ஆனால் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கார்கள் போர்லேருந்து சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் வரைக்குமே நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து முன்கூட்டியே மக்களுக்கு வந்து உணர்த்திருக்காங்க. அப்படின்றதுனால இப்போ வச்சிருக்கக்கூடிய பொருளும் மக்கள் மத்தியில் அவ்வளவு எதிர்பார்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னே சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் இந்த கடல் நீரினுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம டிசம்பர் 19க்கு பிறகு என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டிசம்பர் 19 பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தாங்க. வெள்ளிக்கிழமை அமாவாசை. ஸோ அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, குறிப்பாக துளாராசிக்காரங்க என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் பார்க்க இருக்கீங்க அப்படின்றத பற்றி தான் முழுமையாக தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது அவங்களுடைய கிரக சூழ்நிலைகள் தான். இந்த 9 விதமான கிரக நிலைகளுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யாராலையும் வந்து மறுக்கவே முடியாது. வரக்கூடிய டிசம்பர் 19க்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினால துளாராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாக போகுது. அதாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கிறாரு, கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்காரு, புதன் சுக்கிரன் விருச்சக ராசியிலும், சூரியன் செவ்வாய் தனுசு ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் 21ஆம் தேதிக்கு அப்புறமா 21/12/2025 புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்திற்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ இந்த ஒரு தருணத்தில் இவர் பார்த்திங்கன்னா மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து நுழையக்கூடிய ஒரு டைமிங் தான். ஸோ இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதாவது துலா ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை துலா லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் எத்தனை விதமான துன்பங்களை வந்து பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அந்த துன்பங்களை எல்லாம் கண்டு எப்போதும் வந்து துவண்டு போயிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா துன்பங்கள் என்னதான் வந்தாலுமே கூட அதை துணிந்து எதிர்கொள்ளக்கூடியவர்களாக தான் நீங்கள் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது நேர்மை, துணிவு இதுக்கெல்லாம் பேர் போனவங்க துளாராசிக்காரங்க. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் வந்து பார்த்து வந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு தான் துளாராசிக்காரங்களை சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய ராசிக்கு ஒரு மதிப்பு இருக்குது. இவங்க கிட்ட போனால் இவங்க நேர்மையாக தான் இருப்பாங்க, உண்மையை தான் சொல்லுவாங்க, எந்த விதமான பொய்யும் இவங்களால வந்து பேச முடியாது அப்படின்றதெல்லாம் துளாராசிக்காரங்க அப்படின்னாலே நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சந்திர பகவான் ஜென்ம சனியில் வந்து இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய ஜென்ம சனியில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் தான் சொல்லணும். ஏன்னா மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியதுனால வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா டிசம்பர் 19க்கு அப்புறமா நிச்சயமாக வேலை கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் டிசம்பர் 19க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வேலை இல்லாதவங்க எல்லாருமே இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இல்லை வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு வேலையில் நீங்கள் ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பிடித்தமான வேலைக்கு நீங்கள் மாற்றம் செய்வீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. வேலைக்காக முயற்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல சம்பளத்தோடைய வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தை விட இன்னும் அதிகமான சம்பளத்தோடய உங்களுக்கு வேலை கிடைக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவானும் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு எப்படியோ இருந்துருச்சு. 2025 பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி பார்த்தா ஏனோ தானானு ஏதோ வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த வருஷத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி நல்லது நடந்திருக்கும், பாதி கெட்டது நடந்திருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு சிலர் கடன் அடைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் மாறி மாறி நல்லதும் கெட்டதும் நடந்துருச்சு, போனதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 19க்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஸோ நிச்சயமாக இந்த மாற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே போல் ஜென்ம ராசிக்கு 2வது இடத்துல புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால கல்வி பயிலக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் இல்லாமல் இருந்திருக்கும், அக்கறை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா நல்ல ஆர்வம் எடுத்து படிப்பீங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் கூட ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய சொந்த புத்தியால் உங்களுக்கு இந்த ஆர்வமானது ஏற்பட போகுது.
ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே யாருக்கு ஆர்வம் இருக்கோ அதில் தான் வந்து அவங்களோட சிறப்பாக வெளிவர முடியும். உபஜய லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால துளராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போது ஆன்மீகத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு சில செயல்பாடுகளையும் விஷயங்களையும் நீங்கள் வந்து செய்வீங்க. கண்டிப்பாக புண்ணிய தலங்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு அங்கே நீராடி வரும் பொழுது உங்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து கழிக்கப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஏற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய கர்மாக்கள் அழிக்கப்பட்டுட்டே இருக்குது அப்படின்றதுனால நிச்சயமாக நீங்களும் ஒரு நிலைக்கு வந்து வர முடியும். ஏன்னா இவ்வளோ காலம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய கர்மாக்களாக தான் இருக்கும். ஸோ இந்த கர்மாக்கள் அழிக்கப்படும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இது வரைக்கும் கோவிலுக்கு போகணும், கோவில் சாமி இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நம்பிக்கையே இருந்திருக்காது. அதை பற்றி சொல்லப்போனால் கண்டுட்டு கூட இருந்திருக்க மாட்டீங்க. கோவிலுக்கு போகலாம், இல்லை ஏதாவது ஒரு கோவில் சார்ந்த விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான நினப்பு கூட உங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ஆர்வங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். திடீர்னு கோவிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான யோகங்கள் இருக்கும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாய்ப்பு கிடைத்தா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். மூணாவது இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்பப்போ தேவையில்லாத தடைகள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் யாருக்கெல்லாம் நல்லது செய்கிறீங்களோ அவங்களாலேயே உங்களுக்கு கெடுதல் வரும். நீங்கள் யாரெல்லாம் வந்து பாவம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து துரோகம் வந்து செய்வாங்க, அவங்களே உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருப்பாங்க. யாருக்கு நீங்கள் நல்லது செஞ்சீங்களோ அவங்களாலேயே வந்து உங்களுக்கு தப்புகள் எல்லாம் நடக்கும். போட்டி பொறாமைகள் இதெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது, இன்னமும் இருக்குது. உங்களை பார்த்து போட்டி போடக்கூடியவங்க, பொறாமைப்படக்கூடியவங்க பலரும் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த போட்டி பொறாமையிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இறை வழிபாடு மட்டும்தான் கை கொடுக்கும். ஸோ இறை வழிபாடு அப்படின்றது உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எது வேணால் வழிபாடு செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே குலதெய்வத்துக்கு மரம் ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த விருட்சகத்துக்கு நீங்கள் கற்பூரம் காட்டி வழிபாடு செய்துட்டு வாங்க, மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். ஸோ துளாராசிக்காரங்க எல்லாருமே இந்த பதிவை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதினுடைய அடித்தளம் ஆரம்பம். பொதுவாக நம்ம ஒரு நல்ல காரியம் செய்கிறோம் அப்படின்னா முதல்ல என்ன செய்வோம்? இறை வழிபாடு செய்வோம். இறைவனை வழிபாடு செய்துட்டு தான் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்வோம். அப்போ தான் அது தப்பு இல்லாமல் தடை இல்லாமல் நடக்கும். அதே போல தான் உங்களுக்கு 2026 பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் இந்த மாதம் டிசம்பர் 19க்கு அப்புறமாவே நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா டிசம்பர் 19லேருந்தே அமாவாசைக்கு வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியறவங்க கோவில் போய் வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க மனசார பிரார்த்தனை செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இது வந்து 2026 உங்களுக்கு சிறப்பாக ஆக்கி கொடுக்கும் அப்படின்றதுக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இறை வழிபாடு செய்து ஆரம்பித்து வைங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக முடியும். துளாராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு வந்து காக்கும் தெய்வம். ஸோ குலத்தை காத்து உங்களை நல்லா அருள்பாலிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த அமாவாசைக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வழிபாடுகள் தான் உங்களுக்கு இந்த டைமில் கை கொடுக்க போகுது. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களை மறக்காமல் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்ம நிறைய செலவுகள் பண்ணி நிறைய பூஜைகள் பண்ணி தான் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எளிமையாக செய்தாலும் அதை ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு செய்தோம் அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக அதன் மூலமாகவும் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். துளாராசி என்பர்களே, தைரியம் அதிகரிக்கக்கூடிய எந்த ஒரு டைமை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக ஐடி தகவல் தொடர்பு துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவீங்க. ஸோ உறுதியாக வந்து நம்பிக்கையோடு இருங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்களை நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.